ஏ உனக்கு இது இல்லையா? உனக்கு சாமான் இல்லையா? ஆடி பார்க்கலாமா?
எனக்கு சாமா இருக்குது.
ஆடி பாக்குறியா இல்ல விட்டு பாடி பாக்குறியா?
உன் பாடிய நான் பார்க்க வேணாம், தம்பி பார்த்துட்டா பாட்டு பாடியா?
ஏ பாட்டு பாடி எல்லாமே தப்பு தப்பா நினைச்சுக்கிற.
சரி, இவ்வளவு பேசுறிய, இவளை பீத்திங்க வேணாம், இவளை நீ பீத்திங்க வேணாம், இவளை பீத்திக்கிறிய.
இவளை பீத்திக்கிறிய, இவளை பீத்திக்கிறிய, ஏ பீத்திக்கிறேன்னு சொன்னையா? இவளை பீத்திக்கிறிய.
நான் கேட்கறது என்ன பதில் சொல்ல முடியுமா?
நீ கேளு, என்ன டக்கு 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 டக்குன்னு சொல்லிட்டே இருக்க.
டக்கு டக்குன்னு சொல்லுவியா?
ஆமாயா, வேணா
உடம்பு ஃபுல்லா சிவப்பா இருக்கும், உடம்பு ஃபுல்லா சிவப்பா இருக்கும், நடுப்புற கருப்பா ஓட்டையா இருக்கும்.
சோப்பா இருக்கும்.
அது என்ன?
அது என்ன?
அது நானும் போடலாம், என் தம்பியும் போடலாம், இவரும் போடலாம், ஏன் உலகமே வச்சு போடலாம்.
இவரும் போடலாமா? இவரும் போடலாமா? போடலாம்.
உடம்பெல்லாம் சிவப்பா இருக்கும், நடுப்புற கருப்பா ஓட்டையா இருக்கும். அது என்ன சொல்லு பார்ப்போம், சொல்லி பார்ப்போம்.
அது என்னையா தெரியலையே. சரி நான் ஒண்ணு சொல்லவா?
பிணைஞ்சு விடு, மூளையை பிணைஞ்சு விடு.
மூளைய. சரி அதெல்லாம் இருக்கட்டும், நான் ஒண்ணு கேக்குறேன், நீங்க சொல்லுங்க.
சொல்லு பார்ப்போம்.
அதுக்கு சொல்லவா?
சொல்லுங்க பார்ப்போம். சொல்லுடு சொல்லுடு. ஊர்ல ஓத்த வர, ஊர்ல உன்ன மாதிரி ஒருத்தி நல்லபடியா சொல்லுன்னு சொல்லியா?
உள்ளவா? இங்க பாரியா, விரிச்சதுல விரைச்சத கொண்டு வச்சா விடிஞ்சு பார்த்தா வெள்ளை வெள்ளையா இருக்கும்.
விரிச்சதில்ல விரைச்சதை வச்சா விடிஞ்சு பார்த்தா ஐயோ ராசாத்தி, உன் புத்திக்கு யோசனைக்கு என் வீட்டு என் வீட்டு என் வீட்டு சுண்டலை சாப்பிடு.
அது என்னையா அது? வெள்ளை வெள்ளையா வெள்ளை வெள்ளையா. என்னது? சுண்டல். சுண்டெல்லாம் சாப்பிடுறதே கிடையாது.
ஏம்மா இல்ல வாழைப்பழத்தை சாப்பிடு.
எனக்கு பிடிக்காது. ஐயோ எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
புலா கொட்டை கொட்டை ஏ புலா கொட்டை.
ஒரே வள வளன்னு இருக்கு, எங்களுக்கு பிடிக்காது. அது வள வளன்னு தான் இருக்கும். கொட்டையும் நாங்க சாப்பிடுறது கிடையாதுயா.
ஐயோ ராசாத்தி, அப்ப என்னத்தாம்மா சாப்பிடுவீங்க?
ஏய் கொட்டை தான் எங்களுக்கு சுத்தமா ஆகாது.
ஐயோ ஏன் அடைக்குமா? ஏமா என்ன விரிச்சதில்ல விரைச்சதை வச்சா விட்டிச்சு பார்த்தா
ஏய் விரிச்சதுல விரைச்சத வச்சா விடிஞ்சு பார்த்தா வெள்ளை வெள்ளையா இருக்கு. இங்க பாரியா, என்னையா அது?
ஓவர் புல்லு, ஓவர் புல்லு ஆகி வெளியே வருதுமா.
சீ வாந்தி எடுக்க வருது. ஏ நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லியா?
ஒரு வாரம் ஆச்சா ஒரே வெயில் ஆடுறோமா, அது பாட்டுக்கு கிளம்பி வந்து
எதுக்கு? ஆமா அது பாட்டுக்கு வந்துகிட்டே இருக்கா. சரி உனக்கு மட்டும்தான் வருமா இல்ல எல்லாருக்கும் வருமா?
போய் பாரு.
பிரியா உனக்கு வருமா இல்லையா? பிரியா எனக்கு மூடு இல்ல.
அந்த பிள்ளைக்கு ஒரே அடப்பு, மண்டை உடஞ்சி 3 நாள் ஆகுதான்.
யாருக்கு? நீ பாத்தியா?
தெரியலம்மா,
இவர் என்ன பார்த்த மாதிரி சொல்லி இல்ல வாங்கி விஸ்பர் வாங்கி கொடுத்தியா இல்ல வச்சு விட்டியா வந்து?
நான் மண்டை தான் உடஞ்சிருக்குன்னு அது உடஞ்சி சொல்லி அம்மா. ஏய் என்னம்மா சொன்ன?
ஏய் என்னையா விரிச்சதுல விரிச்சதுல வச்சா
விரிச்சதுல விரைச்சதை வச்சா விரிச்சு பார்த்தா உள்ள எப்படி எப்படி தெரியும்?
எப்படி?
எப்படி அது?
நீ கேட்டில்ல?
அப்ப நான் என்ன கேட்டேன்?
நீ என்ன கேட்ட?
நான் என்ன கேட்டேன்?
என்ன கேட்ட?
உடம்பு ஃபுல்லா சிவப்பா இருக்கும், நடுப்புற சிவப்பா, நடுப்புற கருப்பா ஓட்டையா இருக்குன்னா என்ன அர்த்தம் தெரியாதா?
சோப்பா இருக்கும். என்ன அர்த்தம் தெரியாதே.
நான் போடலாம், என் தம்பியும் போடலாம். என்ன தம்பி இப்படி வராப்புல?
நீ போடலான்னு சொன்னா அவர் போடுறதுக்கு போறாரு.
வாங்க, ரொம்ப ஆர்வமா வர மாதிரி பார்த்தா ஆளு சொங்கல மாதிரி இருக்காப்புலையே.
அங்க எங்க போறாரு?
அவர் போறாரு வேலைக்கு போறாப்புல, கை வேலைக்கு போறாப்புல.
வீடியோ எடுத்துட்டு போறாரு அந்த சைடு. கை வேலைக்கு போறாரு.
அவரு போட்டோம்.
போகட்டும்.
இந்த பாரு, உடம்பெல்லாம் சிவப்பா இருக்கும், நடுப்புற கருப்பா இருக்கும், ஓட்டையா இருக்கும், உலகமே போடலாம். என்ன அர்த்தம்?
என்னது?
தபால் பட்டி.
தபால் பெட்டியா?
ஓகே, எங்க நீ சொல்லு பார்ப்போம்.
அண்ணனுக்கு என்ன அறிவு?
அறுபது மூளை கீழே இருக்கு.
இங்க பாருங்க, விரிச்சதுல விரைச்சத கொண்டு போச்சா
சொல்லுமா. விரிச்சதுல விரைச்சதை வச்சா என்ன அர்த்தம் சொல்லு பார்ப்போம்.
என்ன தெரியுமா? விரிச்சதுல என்ன தெரியுமா?
விரிச்சதுல என்ன?
அடுப்பு.
விரைச்சதுன்னா என்ன தெரியுமா? விறகு.
ஆஹா,
விடிஞ்சானே எப்படி இருக்கும்? பத்த வச்சா வெள்ளை வெள்ளையா இருக்கும் சாம்பல்.
ஐயோ, புள்ள புத்தி அதுலயே இருக்கியா. விரிச்சதில்ல விரைச்சது.
ஆமாமா.
புத்திக்கு யோசனைக்கு அட்டா அட்டா. சரி பரவாயில்ல. 5ல 1 போனா எத்தனை?
4 3 2 1 சைபர்.
4ல 1 போனா, 3ல 1 போனா, 2ல 1 போனா, 1ல 1 போனா, சைபர்ல 1 போனா.
ஏ ஓட்ட
ஓட்டையா?
ஓட்ட.
சைபரா?
ம்.
ரொம்ப சின்னதா இருக்க.
ஏய் பாரு, நல்லா பாரு, கரெக்டா தான் இருக்கும்.
ஏ அம்மா, ஐயா சைபர் கரெக்டா இருக்கா? யாரு சைபரு சின்னதா தான் இருக்குமா?
அங்கதான் அப்படியே இருதா நெட்டமா நிக்கும் போல.
யாருக்கு?
எந்திரிச்சுக்கிச்சு போல அவருக்கு.
கிளம்பிக்கிச்சு கிளம்பிக்கிச்சு கிளம்பிக்கிச்சுமா.
இல்லடா, எந்திரிச்சுக்கிச்சு அவருக்கு.
அடியே அண்ணா நடந்து அவசரமா போகையிலே. ஏ அப்பா, நல்ல பயங்கரமா இருக்குப்பா. ஐயோ ராசாத்தி, அப்படி போடியா. உன் செருப்பு இல்லைன்னா முத்து வர்ற சத்தமும் கேட்குதடி.